வீட்டில் ஒரு நாள் அம்மா என்ன பண்ணாங்களாம், நிறையா ஒதுக்குனாங்களாம் சாமான்களை எல்லாம் தேவையில்லை தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டு, அந்த சாமான் இந்த சாமான் நிறையா சாமான்களை ஒதுக்கி இதெல்லாம் தேவையே இல்லை குப்பை கொண்டே போட்டு வாடான்னு பையன் கையில் கொண்டே கொடுத்தாங்களாம். அவன் கொண்டுட்டு போய் குப்பையில் கொட்டத்தில் பார்த்துருக்கான். அவனுக்கு சில பொருள்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னடா இது, அம்மா இதெல்லாம் குப்பையில் போட சொல்லிட்டாங்களே, ஆனால் அது வேஸ்ட்டு, வீட்டில் யூஸ் பண்ணவே முடியாது. வேஸ்டான அந்த குப்பையை அவன் கீழே கொட்டாதபடிக்கு எடுத்து கொண்டு வந்து வைத்து அவனுடைய விடுமுறை நாட்களை அதை வைத்து அவன் என்ன பண்ணானா, புதிதாக ஒன்றை வந்து அவன் செய்தானா. அதை பார்த்து அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை யாராவது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களா? நீ ஒன்றுக்குமே லாயக்கப்பட மாட்ட, நீ குப்பை, நீ வேஸ்ட்டுன்னு சொல்லி வீட்டில் யாராவது நம்மளை பார்த்து சொல்கிறாங்களா? நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களா? இல்லை பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் கொடுத்து பாருங்கள், அருமையாய் அவர் மாற்றுவார். இந்த வேஸ்ட்டை அழகான பாத்திரமாய் அவர் மாற்றி, கனமுள்ள பாத்திரமாய் அவர் உருவாக்கி, ஆசீர்வாதமான பாத்திரமாய் அவர் வனைந்து அநேகருக்கு பயன்படுத்துவார். உங்க வாழ்க்கையை நீங்க தேவனிடத்துல கொடுத்துருங்க. அவர் உங்களை ஆசீர்வாத, மற்றவங்க பார்த்து பிரமிக்கிறபடியாய் உங்களை அவர் நடத்துவார். நீங்க வேஸ்ட் இல்லை. கர்த்தருடைய கரத்தில் இருக்கும்போது நீங்கள் ஆசீர்வாதமான பாத்திரம். God bless you.